நான் இந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை இதை எச்சரிக்கையாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு என்னோடு பயணித்த எந்த ஒரு தொண்டனுடைய தாயோ மனைவியோ தனிப்பட்ட முறையில் அவர்களை இழிவாக பேசுவது, பழி சொல்லுக்கு ஆளாக்குவது, அவருடைய சுயமரியாதைக்கும் தன்மானத்திற்கும் குடும்பத்திற்கும் அவருடைய பிள்ளை செல்வங்களே அவரை அப்பாவை கேள்வி கேட்கக்கூடிய அவமானத்திற்கு கூடி குனியக்கூடிய நிலைமையில் உங்கள் விமர்சனங்களும் உங்கள் பேச்சுக்களும் உங்கள் மேடை பேச்சுக்களும் இருக்கும் என்று சொன்னால் வேல்முருகனுக்கென்று ஒரு பாணி இருக்கிறது. எச்சரிக்கை செய்கிறேன். இந்த நிமிடத்திலிருந்து அவர் என் கட்சியுடைய தொண்டர்கள் ஒரு சகோதர யுத்தம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக என் தலைமையை ஏற்றுக்கொண்ட அத்தனை தொண்டர்களும் இருக்கு, கையில முகநூல் பக்கம் இருக்கு என்பதற்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினால் விளைவுகளுக்கு நான் பொறுப்பல்ல. அதற்கு ஒரே ஒரு உதாரணம், என் தாயை குறித்து பேசுவது, என் மனைவியை குறித்து பேசுவது, என் அக்காவை குறித்து பேசுவது, என் தங்கையை குறித்து பேசுவது, என் பெண் பிள்ளைகளை குறித்து பேசுவது ஏனென்றால் இங்க வந்திருக்கக்கூடிய என் தொண்டர்களை சேர்த்து நான் சொல்லுகிறேன். அப்படி பேசி அதனால அவங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவர்களுக்கு ஒரு மனச்சிதைவு ஏற்பட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்துக்கு ஆளாகி கண்ணீரும் கலையுமா அவங்க திரிஞ்சு எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ஓய்ஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க அப்படின்னா அது நீங்க போடுற தப்பு கணக்கு தப்பான கணக்காக தான் போக முடியும். இன்னைக்கு நிறைய பேர் மைக்கு நின்னா உணர்ச்சி வசப்பட்டு வாய் வேற பேசுறாங்களா பல பேர், அந்த மாதிரி பேசுனாங்க. நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கடந்து போயிட்டான். அதுல ஒருத்தர் அப்படி பேசினாரு. பேசின பிறகு அமைதியா விட்டுட்டோம். சில மாதங்கள் கடந்து போச்சு. திரும்ப அவர் பேசுவதற்கு நாக்கும் இல்லை, ரெண்டு உதடும் இல்லை. ஏன்? நான் ஆம்பளை, நீ ஆம்பளை, நான் உன்கிட்ட கேள்வி கேட்டா என்கிட்ட நீ கேளு, இல்ல நான் அடிச்சேன்னா நீ என்ன திருப்பி அடி. இது ஒரு ஆண்மகனுக்கு தமிழனுடைய வீரத்திற்கு அழகு. என்னுடைய தாய் எங்கேயோ உட்கார்ந்துருக்காங்க, என் பாட்டி, என் அம்மா, என் கட்சி நிர்வாகிகள், மனைவி, குழந்தை, பெண் பிள்ளைகள், இதை பத்தி பேசுறது, பெண் பிள்ளைகளுக்கு போன போட்டு மிரட்டுறது, பிரபாகரன் நாட்டுடைய ஒட்டுமொத்த ஒன்றரை லட்சம் காவல்துறையை எதிர்த்து, ஒட்டுமொத்த இந்திய நாட்டுடைய ராணுவத்தை எதிர்த்து, சிங்கள ராணுவ சிங்கள புலனாய்வை எதிர்த்து முந்திரி காட்டில் எனக்கென்று ஒரு தனி ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருப்பவன் தான் velmurugan. நான் கையசைத்தால் வடதமிழ்நாடு இயங்கும், நான் கையை கீழே விட்டால் வடதமிழ்நாடு உறங்கும் என்று சொன்ன ஆனானப்பட்ட எங்க ஐயாவையே எதிர்த்து பதினைந்து ஆண்டு காலம் வெற்றிகரமாக அரசியல் செய்கிற வேல்முருகனுக்கு உங்கள் சேட்டையெல்லாம் எம்மாத்திரம்டா தம்பிகளா, கொஞ்சம் அளவோடு பேசுங்க.
வார்த்தை அளந்து பேசணும். யூடியூப்காரங்க கூப்பிடுறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கவர் கொடுக்கறாங்க, பரபரப்பா பேச சொல்றாங்க, வியூவர்ஸ் அதிகமா வந்தா உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்பதற்காக பேசிவிட்டு நாளைக்கு பேசுவதற்கு நாக்கு இல்லாமல் பேசுவதற்கு ரெண்டு உதவும் சேர்ந்தாதான் பேச்சு வரும். பார்த்துங்க, ரெண்டு சாட்சியா இருக்கு, ரெண்டு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இவ்வளவு வலிகளோடு, இவ்வளவு வேதனைகளோடு, இவ்வளவு கண்ணீரோடு உங்களால் வெளியேற்றப்பட்டு அல்லது உங்களால் ஓரங்கட்டப்பட்டு, உங்களால் அவதூறுகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, உங்களால் பழி சொல்லுக்கு உள்ளாக்கப்பட்டு, அல்லது உங்களால் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு, அல்லது உங்களால் அவர்கள் உயர் உழைப்புக்கேற்றவாறு அவர்களுக்கான தேர்தல் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தராமல், அல்லது இங்கே வந்திருக்கின்ற இந்த நிர்வாகியோடு கலந்து பேசி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் என்று பல்வேறு காரணிகளால் காரணங்களால் விலகி வந்து அவர்கள் விரும்புகிற அரசியல் கட்சியிலே தங்களை இணைத்துக் கொள்கின்ற போது அவர்களை நீங்கள் துரோகி என்று சொல்வதும், அவர்களுக்கு எல்லா விதமான பட்ட பெயர்களை சுமத்துவதும், அவருடைய தாய், மனைவி, குழந்தைகளையும் சேர்த்து விமர்சன சொற்களால், கடும் சொற்களால் நீங்கள் எழுதுவதும் என்பது ஏற்புடையதல்ல. நான் இந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை இதை எச்சரிக்கையாக கூட நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம். என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு என்னோடு பயணித்த எந்த ஒரு தொண்டனுடைய தாயோ மனைவியோ தனிப்பட்ட முறையில் அவர்களை இழிவாக பேசுவது, பழி சொல்லுக்கு ஆளாக்குவது, அவருடைய சுயமரியாதைக்கும் தன்மானத்திற்கும் குடும்பத்திற்கும் அவருடைய பிள்ளை செல்வங்களே அவரை அப்பாவை கேள்வி கேட்கக்கூடிய அவமானத்திற்கு கூடி புரியக்கூடிய நிலைமையில் உங்கள் விமர்சனங்களும் உங்கள் பேச்சுக்களும் உங்கள் மேடை பேச்சுக்களும் இருக்கும் என்று சொன்னால் வேல்முருகனுக்கென்று ஒரு பாணி இருக்கிறது. எச்சரிக்கை செய்கிறேன். இந்த நிமிடத்திலிருந்து அவர் என் கட்சியுடைய தொண்டர்கள், என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள், இதுநாள் வரையில் உங்கள் விமர்சனம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இனி அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்யுங்கள், கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்யுங்கள், உலக அரசியலை விவாதிங்கள், ஈழ அரசியலை விவாதிங்கள், ஓட்டு அரசியலை விவாதிங்கள், தமிழ் தேசிய அரசியலை விவாதியுங்கள், ஆரோக்கியமாக விவாதியுங்கள். ஒரே ஒரு வேண்டுகோள் தான் மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு, இந்த மண்ணில் தமிழ்நாட்டில் தமிழ் ஈழம் போல் ஒரு சகோதர யுத்தம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக என் தலைமையை ஏற்றுக்கொண்ட அத்தனை தொண்டர்களும், ஏற்கனவே பயணித்த என் கட்சியுடைய நிர்வாகிகளும் மிக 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 பொறுமையாக நிதானமாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்களை ஏளனமாக பேசுவது, அவர்கள் உங்களிடத்தில் இருந்தவரை அவர்கள் யோக்கியன் என்றும், அவர்கள் கேள்வி எழுப்பிவிட்டு விமர்சனம் செய்துவிட்டு வெளியேறினால் அவர்களை அயோக்கியன் என்று சொல்வதும், யூடியூப் இருக்கு, கையில முகநூல் பக்கம் இருக்கு என்பதற்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினால் விளைவுகளுக்கு நான் பொறுப்பல்ல. அதற்கு ஒரே ஒரு உதாரணம், தங்கமும் அதை சேலத்துல செஞ்சிருக்கிறாரு, வேல்முருகனும் பண்ருட்டியில செஞ்சிருக்கிறான். அது என்னன்னா பொறுத்து பொறுத்து பார்த்தோம். நான் அரசியல் ஒரு விமர்சனம் வைக்கணும்னா என்ன குறித்து விமர்சனம் வைக்கணும், நான் செஞ்ச தப்ப சுட்டி காட்டணும். இங்க எங்க வழக்கறிஞர் அணி மகளிர் அணி வந்திருக்காங்க, வழக்கறிஞருக்கு தெரியும். அவர்களை குறித்து நீ வழக்கு தொடுக்கலாம், கேஸ் போடலாம், சட்டத்து பிரகாரம் நடவடிக்கை எடுக்கலாம். என் தாயை குறித்து பேசுவது, என் மனைவியை குறித்து பேசுவது, என் அக்காவை குறித்து பேசுவது, என் தங்கையை குறித்து பேசுவது, என் பெண் பிள்ளைகளை குறித்து பேசுவது என் என்றால் இங்க வந்திருக்கக்கூடிய என் தொண்டர்களை சேர்த்து நான் சொல்லுகிறேன். அப்படி பேசி அதனால அவங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவர்களுக்கு ஒரு மனச்சிதைவு ஏற்பட்டு ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்துக்கு ஆளாகி கண்ணீரும் கலையுமா அவங்க திரிஞ்சு எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ஓய்ஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க அப்படின்னா அது நீங்க போடுற தப்பு கணக்கு தப்பான கணக்காக தான் போய் முடியும். ஏன் சொல்றேன்னா, இந்த நாட்டுடைய சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர், அவர் பேர் ரஜினிகாந்த். அவரு இந்த மாவட்டத்தை சேர்ந்த, இந்த தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த வீரப்பனார் அவர்களை குறித்து அவர் சில வார்த்தைகளை பேசினார். அதற்காக அவருடைய பாபா என்கிற ஒரு படம் தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தினுடைய படப்பெட்டிகளை எல்லாம் வடதமிழ்நாட்டில் கைப்பற்றி திரையரங்குகளிலிருந்து கொண்டு வந்து என்னுடைய முந்திரி காட்டில் தான் நான் வச்சிருந்தேன். அப்ப அவர் மீது அதீத பற்று கொண்ட ஒரு ரசிகர் என்ன இல்லை, நான் தலைவராக ஏற்றுக்கொண்ட எங்கள் மருத்துவர் ஐயாவை குறித்தோ, அவருடைய மனைவியை குறித்தோ, அவருடைய மகள்களை குறித்தோ வாயில் சொல்ல முடியாத வார்த்தைகளை அந்த படப்பட்டியை தூக்கின உடனே அவர்கள் எல்லாம் திரையரங்களை மறியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எல்லா தொலைக்காட்சி போய் மைக்கு நீட்டும் போது, இன்னைக்கு நிறைய பேர் மைக்கு நீட்டினா உணர்ச்சி வசப்பட்டு வாய் வேற பேசுறாங்கல்ல பல பேர், அந்த மாதிரி பேசுனாங்க. நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கடந்து போயிட்டான். அதுல ஒருத்தர் அப்படி பேசினாரு. பேசின பிறகு அமைதியா விட்டுட்டோம். சில மாதங்கள் கடந்து போச்சு. திரும்ப அவர் பேசுவதற்கு நாக்கும் இல்லை, ரெண்டு உதடும் இல்லை. ஏன்? நான் ஆம்பளை, நீ ஆம்பளை, நான் உன்கிட்ட கேள்வி கேட்டா என்கிட்ட நீ கேளு, இல்ல நான் அடிச்சேன்னா நீ என்ன திருப்பி அடி. இது ஒரு ஆண்மகனுக்கு தமிழனுடைய வீரத்திற்கு அழகு. என்னுடைய தாய் எங்கேயோ உட்கார்ந்துருக்காங்க, என் பாட்டி, என் அம்மா, என் கட்சி நிர்வாகிகள், மனைவி, குழந்தை, பெண் பிள்ளைகள், இதை பத்தி பேசுறது, பெண் பிள்ளைகளுக்கு போனை போட்டு மிரட்டுறது, பிரபாகரன் பிரபாகர மனைவிக்கு போனை போட்டு மிரட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். இதே மாதிரிதான் சேலத்துல தங்கம் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருத்தரையும் என்னையும் ரொம்ப மோசமா பேசணும். தங்கமும் அன்னைக்கு இன்னைக்குதான் தங்கம் நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறார். அன்னைக்கு அவர் நம்ம கட்சிக்கு வரல. வேல்முருகன் அண்ணனும் என் அண்ணன் தான், அவர் தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த அண்ணனும் என் அண்ணன் தான். ரெண்டு அண்ணனையும் ஒரு கூத்தாடிக்கு ரசிகர் மன்றம் வச்சு பாலாபிஷேகம் செய்யற ஒருத்தவன் தரைக்குறவா பேசுறான், குடும்ப பெண்களை பத்தி பேசுறான், குடும்பத்தை பத்தி பேசுறான் அப்படின்னு சொல்லி நான் என்ன தண்டனை கொடுத்தனோ அதை விட ஒரு படி மேலேயே தண்டனை கொடுத்தவர் தான் தங்கம். அவர் தான் இவரு. அதுக்காக வழக்கு சந்திச்சார் அவரோட இந்த தம்பிமார்கள். அதனால நாங்க வந்து அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் அதெல்லாம் சொல்ல மாட்டோம். நாங்க இதையெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த ஒன்றரை லட்சம் காவல்துறையை எதிர்த்து, ஒட்டுமொத்த இந்திய நாட்டுடைய ராணுவத்தை எதிர்த்து, சிங்கள ராணுவ சிங்கள புலனாய்வை எதிர்த்து முந்திரி காட்டில் எனக்கென்று ஒரு தனி ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருப்பவர் தான் வேல்முருகன். அதனாலதான் தம்பி மாணவேணி பாசர் சார்பா பேச வந்த தம்பி கண்ணன் சொன்னான், முந்திரி காட்டு முதல்வர் என்று சொன்னான். நான் முந்திரி காட்டுக்கு தான் முதல்வர், நான் நாட்டுக்கோ மக்களுக்கோ முதல்வர் இல்லை. ஏன்னா முந்திரி காட்டு யார் வாழ்ந்த பகுதி அப்படின்னா, தன் உயிரை தந்து பிற என் தமிழ்ச்சாதிகள் உயிரை காப்பாற்றுவதற்கு தான் சிறை அனுபவித்து தான் காவல்துறையுடைய துப்பாக்கி குண்டுக்கு மார்பை காட்டி செத்தாலும் காவல்துறை என் பெண்ணின் கற்பை சூறையாடிவிடக் கூடாது என்று ஆயுதம் தரித்து முந்திரி காடுகளில் போராடிய தமிழ்நாடு விடுதலை படை வீரர்களோடு கைகோர்த்து பழகியவன், கைகோர்த்து படை நடத்திய வீரர்களோடு நடந்தவன் முந்திரி காடுகளில். உலகம் சிவக்கும் நாள் வருது, உயர்த்தி வல்லடா வெடிகுண்டை என்று வெடி மருந்தை என்று ஆண்டிமடம் செந்தூர வீதிகளிலே தமிழ்நாடு விடுதலைப்படை தளபதிகளோடு தமிழரசன் சீடர்களோடு ஆயுதம் தரித்த போராட்டங்களிலும் பங்கெடுத்தவன். ஆதலால் எதுவுமே ஒரு அளவுக்கு தான். நீ அரசியல் லாபத்திற்காக, பதவி வெறிக்காக, பண வெறிக்காக, யூடியூப்ல உலகம் பூரா இருக்கிற வியூவர்ஸ் பார்க்கணுங்கிறதுக்காக சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா நாங்க பொறுப்படுத்திக் கொள்ளுவோம். சொல்றேன், பொறுப்படுத்திக் கொள்ளுவோம். ஓடி ஒளிய மாட்டோம், பதுங்க மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். காவல் நிலையத்துல எங்க வீட்டு பொண்ணை கற்பழிச்ச அதற்கு எங்க நீதிமன்றத்துல உனக்கு தூக்கு தண்டனை. என் ஆளை ஒரு ஆளை கொன்னியா உன் ஆளு காக்கி சட்டை போட்டுன்னு ஒருத்தனை கொல்லுவேன். நிலச்சுவந்தர்கள், நிலை உடைமையாளர்கள், பண்ணையார்கள் கூலி கேட்டு போனா கட்டி வச்சு மரத்துல அடிப்பிய, கொல்லுவிய, அந்த பண்ணையாரையே கொல்லுவேன் அப்படின்னு சொன்ன புலவர் கல்வி பெருமாள் என்ற வாத்தியார் வழி வந்தவர்களும் அப்படி என்று தாக்குதலை நடத்திய தோழர் தமிழரசனுடைய தமிழ்நாடு விடுதலை படையில் இருந்தவர்களும் தான் இன்றைக்கு என்னோடும் இருக்கிறார்கள். என்ன ஒண்ணு, இப்ப எங்ககிட்ட வெடிகுண்டு இல்லை, துப்பாக்கி இல்லை, ஆயுதம் இல்லை, எந்த காவல் நிலையத்திலையும் நாங்க வெடிகுண்டு வீசல, எந்த இலங்கை தூதரகத்திலையும் வெடிகுண்டு வீசல, எந்த ரயில்வே பாலத்திலையும் வெடிகுண்டு வைக்கல. நாங்கள் வெடிகுண்டுக்கு பதில் நேர்மையான தமிழ் தேசிய அரசியல் என்கிற வெடிகுண்டை கையில் வைத்திருக்கிறோம். எப்ப இதை எங்க வெடிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க கட்டமைக்கிற வேலையில இருக்கிறோம், ஆரம்ப கட்ட பணியிலே இருக்கிறோம். இப்பயே நாங்க வெடிச்சிட்டோம்னா எதிரி உஷாராயிடுவான். அதனால கட்சி தொடங்கும் போதே பக்கம் பக்கமா பத்திரிகையில செய்தி வரணும், டிவியில யூடியூப்ல எங்கு பார்த்தாலும் நாம் பேசு பொருளா மாறணும் என்பதற்காக வாய்ச்சவாடால் வாய் வீரம் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல. தமிழ் தேசியம் என்றால் என் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் தமிழீழ மண்ணில் செய்தது தமிழ் தேசியம். லஞ்சம் இல்லை, ஊழல் இல்லை, அடுத்த மனைவிக்கு ஆசைப்படுறது இல்லை, பாலியல் வன்கொடுமை இல்லை, கஞ்சா இல்லை, அங்க கொள்ளை இல்லை, வழிபறி இல்லை. இரவு பன்னெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ பெண் போராளிகளும் சரி பொதுமக்களும் சரி நிம்மதியா வன்னி காடுகளிலும் திரிகோண மலைகளிலும் மற்ற கலப்புகளிலும் நடமாடலாம், கிளிநொச்சிகளுக்கு சென்று வரலாம். ஆனால் என் புலனாய்வு பிரிவு அத்தனையும் கவனித்துக் கொண்டே இருக்கும். உலகத்தில் எந்த நாட்டினுடைய விடுதலை போராட்ட வரலாற்றிலாவது நீங்கள் தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை பார்த்திருப்பீர்கள். உயிர் கொடை படை என்ற ஒன்றை உருவாக்கிய மகத்தான மாவீரன் என் தமிழீழ தலைவன் மேதகு பிரபாகரன் என்கிற அந்த ஒப்பார மிக்க மிக்காரமிக்க அந்த தலைவனுடைய வழித்தோன்றல்கள், அவருடைய போராட்டத்தை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து அதிலிருந்து தனி மனித ஒழுக்கத்தை, அதிலிருந்து தலைமை பண்புகளை, அதிலிருந்து அறம் சார்ந்த அரசியல் வாழ்வை, அதிலிருந்து தன்னை நம்பிய மக்களுக்கு துரோகம் செய்யாமல் கடைசி வரைக்கும் களத்தில் நிற்க வேண்டும், காட்டி கொடுத்து ஓடக்கூடாது என்கிற அந்த புரிதலை உருவாக்கி அரசியல் களத்தில் நிற்பவன். அதனால நான் ரொம்ப தெளிவான அரசியலாளர். தமிழ்நாட்டில் இஸ்லாமிய மக்களின் மறுமலர்ச்சிக்கு உழைத்திட்ட மாவீரர் பழனி பாபாவோடு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒன்றாக கைகோர்த்தவர். சமூக நீதி தளத்தில் மத்திய அமைச்சர் பதவி கிடைப்பற வரையிலும் உண்மையான சமூக நீதி போராளியாக எல்லா சாதிகளுக்குமான தலைவராக இருந்த ராமதாசோடு பயணித்தவன். அதே ராமதாஸ் தூக்கி எறிந்த போது அதே ராமதாஸ் ஐயாவுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்குவன் velmurugan என்கிறவன். ஆக ரெண்டு கோடி மக்களுக்கு தலைவன் தான். நான் கையசைத்தால் வடதமிழ்நாடு இயங்கும், நான் கையை கீழே விட்டால் வடதமிழ்நாடு உறங்கும் என்று சொன்ன ஆனானப்பட்ட எங்க ஐயாவையே எதிர்த்து பதினைந்து ஆண்டு காலம் வெற்றிகரமாக அரசியல் செய்கிற வேல்முருகனுக்கு உங்கள் சேட்டையெல்லாம் எம்மாத்திரம்டா தம்பிகளா. கொஞ்சம் அளவோடு பேசுங்க, வார்த்தை அளந்து பேசணும். யூடியூப்காரங்க கூப்பிடுறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கவர் கொடுக்குறாங்க, பரபரப்பா பேச சொல்றாங்க, வியூவர்ஸ் அதிகமா வந்தா உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்பதற்காக பேசிவிட்டு நாளைக்கு பேசுவதற்கு நாக்கு இல்லாமல் பேசுவதற்கு ரெண்டு உதவும் சேர்ந்தாதான் பேச்சு வரும். பார்த்துங்க, ரெண்டு சாட்சியா இருக்கு, ரெண்டு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. தங்கமும் மோகன்ராஜ் செஞ்சதும் சேலம் நீதிமன்றத்தில் இருக்கு. பண்ருட்டில பாபா படம் போட்டே ஆகணும், படம் ஓடியே ஆகணும், நாங்க என் தலைவனுக்கு இப்ப அப்படியே பாலாபிஷேகம் பண்ணி ஆகணும், வேல்முருகன் இருந்து பொட்டி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி மறியல் பண்ணி அன்றைய நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவையும் குடும்பத்தையும் பற்றி பேசியவன் நாக்கு எங்க பார்சல் பண்ணி அனுப்பப்பட்டது என்பதும் அவனுக்கும் தெரியும். அதனால நாங்க வெட்டி வீரம் பேச மாட்டோம், வாய் வீரம் பேச மாட்டோம், முடியாததை எதுவும் முடிஞ்சு செய்வோம்னு சொல்ல மாட்டோம். எங்களால என்ன முடியுமோ அதை செய்யக்கூடிய கூட்டம். என் தலைவர் பிரபாகரன் எப்படி மிகச்சிறந்த பேச்சாளன் இல்லையோ, அவருக்கு பாவம் அடுக்குமொழியில பேச தெரியாது, கதை வசனம் சொல்ல தெரியாது, அவருக்கு கவிதை எழுத தெரியாது. ஆனால் உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு மாபெரும் அறம் சார்ந்த எதிரி சிங்களம் துப்பாக்கி கையில் இருந்தாதான் அவங்களோட சண்டை போடுவார், வெறுங்கையா இருந்தா அனுப்பிச்சிடுவார். நடந்தது உண்மை. இந்த சிங்கள நாட்டுடைய தளபதிக்கு ஒருத்தனுக்கு சிலை வச்சிருந்தாங்க, தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த சிலை. அந்த சிலை அவர் ஒரு வீரன், தான் நாட்டு ராணுவத்திற்காக தான் நேசித்த மக்களுக்காக களத்தில் போராடி மாண்டு போன மாவீரன் அவன். அந்த சிலைக்கு சேதம் வராமல் போர் தொடுக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்த மகத்தான தலைவன் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் உலக பூமி பந்தில் ஒருவன் இருக்கிறான் என்றால் அது பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவன். அந்த தலைவனை உண்மையாக கரம் பற்றி கருத்தை எடுத்து அவருடைய வாழ்வியல் தத்துவங்களை எடுத்து நாங்கள் அரசியல் செய்கிறோம். ஆதலால் தேவையில்லாமல் என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வருகின்ற உறவுகளை சீண்டுவதோ அவர்களை விமர்சனம் செய்வதோ, இன்றைக்கு அறிவித்திருக்கிற என் அருமை சகோதரர் வெற்றி குமரன், அருமை சகோதரர் புகழேந்தி மாறன், அருமை சகோதரர் புதுக்கோட்டை தனசேகரன், திருச்சி பிரபு, சென்னை தியாகராஜன், வழக்கறிஞர் தடா ராஜா, இன்னும் அந்த மேடையிலே வீற்றிருக்கிற எண்ணற்ற தமிழ் சமூகத்தின் ஆளுமைகளுக்காக, தமிழ் தேசிய அரசியலுக்காக பதினைஞ்சு ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் இந்த மண்ணில் உழைத்திட்ட அந்த நல்ல தமிழ் தேசியர்களை, நல்ல சிந்தனை உள்ளவர்களை, நல்ல கருத்துள்ளவர்களை அவர்களை வேறு பாதைக்கு திருப்பி மடைமாற்றம் செய்ய வேண்டாம் என்று, சகோதர யுத்தம் இந்த மண்ணில் வேண்டாம் என்று வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
அதே நேரத்தில் என்னோடு இணைந்திருக்கிற அத்தனை உறவுகளும் ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடுங்கள். அரசியல் ரீதியாக கட்சிகளை கட்டமைப்பதற்கான நேரத்தை செலவிடுங்கள். முகநூல் பக்கங்களிலோ, வாட்ஸ்அப் குழுக்களிலோ, நீங்கள் ஏனைய சமூக வலைதளங்களிலோ இந்த புரிதலற்ற தெளிவற்ற கூட்டத்தினிடம் சண்டையிட்டுக் கொண்டு வாக்குவாதம் செய்து கொண்டு நமக்கான நேரத்தை வீணடிக்க கூடாது. நீங்கள் அனைவரும் குறைந்தபட்சம் வாரத்தில் ஐந்து நாட்கள் உங்கள் குடும்பத்தோடு செலவிட வேண்டும். உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை பசி பட்டினி இல்லாமல் அனாதை ஆசிரமத்திற்கு அனுப்பாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். கட்டிய மனைவி கண்கலங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் நம்பிக்கையாக பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களுக்கு தேவையான கல்வி வாய்ப்பு வசதிகளை உருவாக்கி தர வேண்டும். ஒழுகாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கு, ஒரு வீடு கட்டி நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் உங்களுக்கான பணி, உங்களுக்கான விவசாயம், நேர்மையான முறையில் அறம் சார்ந்த ஒரு வாழ்வை வாழ்வதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப கஷ்டமானதா தான் இருக்கும். காரணம், எல்லாவற்றையும் இழந்து விட்டீர்கள். இப்ப அங்க இருக்கிற பொருளாளர்ல இருந்து தொடங்கி இங்க இருக்கிற பொறுப்பாளர் வரையிலும் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறை இந்த பதினஞ்சு ஆண்டு காலம் கேட்டோம்னா அவர்கள் எவ்வளவு இழந்திருப்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய இளமையை, தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய குடும்பத்தை. எனக்கு தெரிய பல குடும்பம் என் மாரமுத்தில் தொடங்கி என்னில் கட்சிக்கு நிறுவனராக இருக்கிற நானில் இருந்து இந்த அரசியல் நாங்கள் நிலை பெறுவதற்குள் சொந்த மனைவியே கூட பிரிந்தோம், பிரிந்திருக்கிறோம். அதுபோன்று நாம் தமிழர் கட்சியில் பல தம்பிமார்கள் குடும்பத்தில் சண்டை, பொது வரைக்கும் கட்சி கட்சி, பொது வரைக்கும் போராட்டம், பொது வரைக்கும் ஜெயிலு, பொது வரைக்கும் தாலியை கொடு, வெள்ளை கொடி கொடி, மூக்குத்தியை கொடு, தோடை கொடு, வாங்கி அடகு வைக்கிறது, மீட்கிறது இல்லை, ஏலம் போயிடுறது, வட்டிக்கு வாங்கினது, கந்து வட்டிக்காரன் வீட்டுக்கு வந்துருவான், பைனான்ஸ்காரன் வீட்டுக்கு வந்துருவான். இதையெல்லாம் தாண்டி முகம் கொடுத்து இந்த தமிழ் தேசிய அரசியலுக்காக உழைத்த இந்த அப்பழுக்கற்ற தமிழ் தேசிய ஆளுமைகளை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி அவர்களை தனிமனித தாக்குதலுக்குள்ளாக்கி குடும்ப ரீதியாகவே மன உளைச்சலுக்கு ஆளாகி பல குடும்ப தலைவர்கள் கூட தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் கடந்த காலங்களில். இதற்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டி வரும். என் தமிழக தேசிய தலைவன் பாணியில் உங்களை பொறுப்பாக்கி அதற்குரிய தண்டனையும் தருவதற்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழர் படை என்கிற ஒரு அமைப்பையும் வைத்திருக்கிறது. இது யாரோ போலீஸ்காரன் தப்பு செஞ்சா மட்டும்தான் அங்க போய் நீதி கேட்கும் அப்படின்னு இல்ல. எவனுக்கும் பயப்படாமல் இந்த நாட்டில் ஒரு எஸ்பி பிரேம்குமார் பேரை சொல்றேன், ஒரு பாதிரியார் சர்ச்சி பெண்மணி, அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை என்ற பெயரில் பாலியல் கொடுமை செய்த காரணத்திற்காக உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரையிலும் வழக்கு நடத்தி பின்பு தமிழ்நாடு அஷூரன்ஸ் கமிட்டி சேர்மனாக பொறுப்பை ஏற்று இந்த நாட்டுடைய உள்துறை செயலாளரும் டிஜிபியும் அழைத்து இந்தியாவில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பணியில் இருக்கின்ற போது அவனை டிஸ்மிஸ் செய்தவன் இதே velmurugan என்பது வரலாறு.
அதே மாதிரி உங்க ஊரை சேர்ந்தவர் தான் காந்திகுமார் வழக்கறிஞர். அவருக்கு சீனியர் சங்கர் சுப்பு, அவருக்கு சீனியர் கலைமணி, சந்திர ஓய்வு பெற்ற நீதியரசர் என்று இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்கள். கொல்லஞ்சாவடி காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட எனது உறவினர் என் தம்பி செல்வம், என் நண்பர் விருப்பலிங்கம் இருவரையும் அந்த காவல்துறை ஆய்வாளர் சட்டத்துக்கு புறம்பாக ஒருவரை சுட்டுக் கொண்டான், ஒருவரை அடித்துக் கொண்டான். இரண்டு உடல்களையும் கொண்டு வந்து அவரவர்கள் வீட்டிலே புதைத்து வைத்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கை தொடுத்து ரீ போஸ்ட்மார்ட்டம் வாங்கிட்டு வந்து டெல்லி எய்ம்ஸ் நிபுணர் குழுவை அழைத்து வந்து சில மாதங்கள் சில ஆண்டுகள் கழித்து அந்த உடலை தோண்டி எடுத்து மறு பிரேத பரிசோதனை செய்து அது திட்டமிட்டு கொலை என்று நிரூபித்து ஒரு டிஸ்ட்ரிக்டுடைய எஸ்பி ஆக இருந்த திரு சங்கரன் என்கிற எஸ்பியை இந்தியாவிலேயே ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தவன் இந்த velmurugan என்பது வரலாறு. அதனால ஆனானப்பட்ட எஸ்பிக்கே இந்த நிலைமை, ஒருத்தனுக்கு ஆயுள் தண்டனை, ஒருத்தன் டிஸ்மிஸ். நீங்களா எம்மாத்திரம் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்க. ஏன் இவ்வளவு வேதனையோடு உங்க சேலத்துல பேசாத இந்த பேச்சை பேசுறேன் அப்படின்னா, சேலத்துல தங்கம் இணைஞ்ச போதும் சரி, வெற்றிக்குமரன் இணைய போகிறோம் என்று அறிவித்த போதும் சரி, ஜெகதீஷ் பாண்டியன் வெளியேறுகிறேன் என்று அறிவித்த போதும் சரி, நீங்கள் பேசுகிற பேச்சு என்பது அது அவர்களை மட்டும் கேள்வி எழுப்பதாக இருக்க வேண்டும். அவருடைய பின்புலத்தை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய தாயை, அவருடைய மனைவியை, அவருடைய குழந்தைகளை, அவருடைய தங்கைகளை மன ரீதியாக பாதிப்படையக்கூடிய வார்த்தைகளை விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது நல்லதல்ல. இது நடந்தால், இது தொடர்ந்தால் கண்டிப்பாக தமிழீழ மண்ணில் நடந்த சகோதர யுத்தம் தமிழ் தேசிய களத்திலும் இந்த மண்ணில் நடந்துவிடும். அதற்காக நான் அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அரசியல் பணி செய்ய வேண்டும். என் தலைமையை ஏற்றுக்கொண்டு இது நமது கட்சி, இது நமது குடும்ப கட்சி, இது தமிழ் இனத்திற்கான கட்சி, தமிழர் தேசத்திற்கான கட்சி, உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான கட்சி, என் உயிரை விட மேலான தமிழ் தேசிய தலைவனுடைய அந்த தலைமை மிக்க, ஆளுமை பண்பு மிக்க, அறம் ஒழுக்கம் சார்ந்த அந்த வாழ்வை ஒவ்வொரு கணமும் நம் நெஞ்சில் நிறுத்தி நம் மூளையில் சிந்தித்து நாம் செயலாற்ற வேண்டும். வார்த்தைகளை விட வேண்டும். பேசும்போது உணர்ச்சிவயப்பட்டு ஒருமையில் பேசிவிடக் கூடாது. தனி மனித குடும்பம் துன்பப்படுகின்ற, அவர்கள் வேதனைப்படுகின்ற வார்த்தைகளை நீங்கள் பேசிவிடக் கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக என்னுடைய கட்சியில், நம்முடைய கட்சியில், என்னுடைய தலைமையில் இணைந்திருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் ஒரு வேண்டுகோளாக வைத்து மணி மூன்றை நெருங்க போகிறது என்று கருதுகிறேன். இவ்வளவு நேரம் பசியோடும் பட்டினியோடும் காத்திருக்கிறீர்கள். நம் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த சனாவுல்லா அவருடைய அன்பு மகளுக்கு திருமணம். ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மண்டபம் இருக்கிறது. அங்கே உணவு உங்கள் அனைவருக்குமாக உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் அங்கு வந்து உணவருந்து விட்டு எப்படி இருசக்கர வாகனத்துல வாகனங்கள்ல வந்தீங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாப்பாக நீங்கள் அனைவரும் உங்கள் இல்லம் திரும்ப வேண்டும் என்று வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைத்து, இனிவரும் காலங்களில் நம்முடைய தம்பிமார்கள் ஏற்கனவே நீங்க எல்லாம் செலவு பண்ணி நொந்து நூலா போய் வந்திருக்கிறீங்க. இந்த பெரிய பெரிய பதாகை வைக்கிறது, பேனர் வைக்கிறது, வெடி வெடிக்கிறது, மாலை போடுறது, சால்வை போடுறது, காலில் விழுற கலாச்சாரம், இது எதுவுமே கூடாது. மக்களுக்கான பிரச்சனைகளுக்கான போராட்டங்களை கையில் எடுங்கள். மக்களுக்கான பிரச்சனைகளை என்னிடத்தில் தொகுத்து தாருங்கள். சட்டமன்றத்தில் பேசுகிறேன், அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்கிறேன். பத்திரிகையாளர்கள் நான்காவது தூணாக இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்த அரசின் காதுகளுக்கு அதிகாரிகள் கவனத்திற்கு எடுத்துச் செல்லுவோம். நாம் மக்கள் பக்கம் நிற்போம், மக்களுக்காக பணி செய்வோம், மக்களோடு பணி செய்வோம் என்பதை தெரிவித்து இந்த இணைப்பு விழாவுக்கு வருகின்ற அத்தனை உறவுகளும் இணைத்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.